ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நெக் பெயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். நம்ம எப்படி நெக் பெயின் எதனால் வருது, அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக் பெயினோட நெக் பெயின் எதனால் வருது அப்படின்னு பார்த்தா, புவர் பாஸ்டர். நம்ம வந்து பாஸ்டர் ஒழுங்காக நிற்காமல், ஒழுங்காக உட்காராமல், பாஸ்டர் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் வரும். நர்வில் ஏதாவது, நரம்பில் ஏதாவது அழுத்தம் இருந்தால் வரும். ஃபிசிக்கலாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணும்போது வரும். டிஸ்க் லெவலில் இந்த ஸ்பேஸ் குறையிறது, அந்த மாதிரி பிரச்சனால கூட வரும். ஜாயிண்ட்டில் ஏதாவது பிரச்சனை, அதுதான் osteoarthritis, inflammation of the joint சொல்லுவாங்க. ஏதாவது இன்ஜுரிஸ், நம்ம கீழே விழுந்துட்டா, அப்புறம் டியூமர்ஸ் ஏதாவது கட்டி அந்த மாதிரி இருந்தாலும் வரும். புவர் பாஸ்டர் பாஸ்டர் தான் இதுதான். நம்ம வந்து கூன் போட்டு நிற்கிறது, இதனால் நெக் பெயினும் வரும், பேக் பெயினும் வரும். முதல்ல நம்ம இதை கரெக்ட் பண்ணால் தான் நமக்கு வந்து அது குறையும். நம்ம வந்து டாலர் ஸ்டாண்ட்ஸில் நிற்கணும், நல்லா செஸ்ட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி நிற்கணும். இதுவே நல்ல ரிலீஃப் கொடுக்கும். ப்ளஸ் வேறு என்ன காசஸ்ன்னு பார்த்தா myofascial pain, neck strain. Myofascial பெயின்ன்றது வந்து ட்ரிகர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தசை நாருக்குள்ளே வந்து முடிச்சு மாதிரி, இதோ நாட்ஸ் மாதிரி இருக்குது இல்லையா, இந்த நாட்ஸ் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடும். இது வந்து மோஸ்ட்லி வந்து மொபைல் ஃபோன், லேப்டாப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது நிறையவே இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஆக்டிவிட்டி பண்ணாலும் வரும். இனிஷியலாக நெக் பெயின் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐஸ் பேக் கொடுத்துக்கலாம். ஒரு ஐஸ் பேக் வந்து ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து வச்சுருக்கலாம். வச்சு வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் செட் ஆகலை அப்படின்னா ஹாட் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து கொடுக்கணும். இது வந்து உங்களுக்கு இனிஷியலாக இருந்தால் தான். ரொம்ப சிவியராக இருக்குது, அன்பேரபுளாக இருக்குன்னா நீங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டலோ இல்லை கிளினிக்கோ போய் பார்க்குறது நல்லது. வந்து நெக் பெயின் வராமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக நெக்கோட எல்லா மூமெண்ட்டும் நம்ம பண்ணணும். சைடில் ரொட்டேட் பண்ணுறது, ஃப்ரண்ட்டில் கொண்டு வர்றது, பேக்கில் கொண்டு போகிறது, அப்புறம் ஃபுல்லாக நெக்கை வந்து ரொட்டேட் பண்ணுறது, சைடில் திருப்புறது, இது எல்லா எல்லா இதுவுமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்க மாதிரி பண்ணணும். இது ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா தான் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கண்ணாடி முன்னாடி உட்காந்துட்டு உங்கள் கையை வந்து இந்த இமேஜில் கொடுத்துருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்து உங்கள் ஹெட்லேயும் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், உங்கள் கையிலையும் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அதாவது ஹெட்டை வச்சு உங்கள் கையை அழுத்தணும். அழுத்திட்டு த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். இது ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணணும். அதை வந்து நாலாக பிரிச்சுக்கணும். எப்படின்னா மார்னிங் வந்து அஞ்சு வாட்டி பண்ணணும், ஆஃப்டர்நூன் வந்து அஞ்சு வாட்டி பண்ணணும், ஈவினிங் அஞ்சு வாட்டி பண்ணணும், நைட் அஞ்சு டைம். மொத்தமாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துடும். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து இந்த மாதிரி தான். இந்த இமேஜில் கொடுத்துருக்க மாதிரி கை வச்சுக்கணும். காதுக்கு மேலே கை வச்சுட்டு உங்கள் உங்கள் தலையை வந்து வெளியே தள்ளணும். ஓகேங்களா? உங்கள் தலையை வச்சு உங்கள் கையை அழுத்தணும். இந்த மாதிரி பண்ணணும். அதே மாதிரி லெஃப்ட் சைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடு காதுக்கு மேலே வச்சுட்டு அதே மாதிரி வந்து அழுத்தணும்.
இது வந்து ரொம்ப மைல்டாக தான் ப்ரெஷர் கொடுக்கணும். அழுத்திட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணணும். இதுவும் அதே மாதிரி தான் twenty counts per day into four sets. அதே மாதிரி தலைக்கு பின்னாடி இந்த மாதிரி கை வச்சுட்டு உங்கள் தலையை வச்சு உங்கள் கையை அழுத்தணும், பேக்கில் கொண்டு போகணும் தலையை. இதுவும் ஒரு நாளைக்கு வந்து ஃப டுவெண்ட்டி கவுண்ட்ஸ், இதில் வந்து ஃபோர் செட்ஸாக தான் பிரித்து பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ஒரு எக்ஸசைஸும் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் அடுத்த எக்ஸசைஸ் போகணும். ஒரு ஒரு எக்ஸசைஸும் ஃபைவ் டைம்ஸ் முடிச்சு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் போகணும். அதுக்கடுத்து சின்னில் கை வச்சுக்கணும். சின்னில் இந்த இமேஜில் கொடுத்துருக்க மாதிரி சின்னில் கை வச்சுட்டு சின்னை வந்து டவுனில் கொண்டு வந்து ஒரு டவுனில் கொண்டு வரதுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். உங்கள் கையிலையும் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், உங்கள் சின்லேயும் ப்ரெஷர் கொடுக்கணும். ஓகேங்களா? ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்துட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் அப்படியே வச்சுருக்கணும். ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். இது ஒரு எக்ஸசைஸு. எல்லாம் ஃபோர் எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். இந்த ஃபோர் எக்ஸசைஸ்லேயுமே ஒரு ஒரு எக்ஸசைஸையும் ஃபைவ் டைம்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகணும்.
இந்த நாலு எக்ஸசைஸுமே நெக் மசில்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி டோன் பண்ணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணாலே போதும், நமக்கு நெக் பெயின் வந்து ப்ரிவெண்ட் ஆகும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கீங்க, லேப்டாப் மொபைல் ஃபோனெல்லாம் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக சோஃபாலேயோ இல்லை பெட்லேயோ உட்காந்துட்டு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். ப்ராப்பர் ஒர்க்கிங் ஸ்டேஷன் இருக்கணும், ப்ராப்பராக இருக்கணும் உங்கள் பாஸ்சர். அதேமாரி ரொம்ப ரொம்ப நேரம் கால்ஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இயர்ஃபோன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதுமாரி நடுவில் நடுவில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஸ்ட்ரெச்சஸ் மைல்டாக பண்ணலாம். ஸ்ட்ரெச்சஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.